السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 343. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 343ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் வரஐ வதர்கி ஷுபஹாத் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது ஸாலிஹீனுடைய 343ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது நபியின் பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இதில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு பாதையில் ஒரு முறை நடந்து சென்றார்கள். அப்ப நடந்து சென்றிருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு பேரித்தம்பளத்தை அவர்கள் அந்த பாதையில பார்க்கிறாங்க. அந்த பேரித்தம்பளத்தை பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களாம், இந்த பேரித்தம்பளம் இது சதக்காவை சேர்ந்த பேரித்தம்பளமாக இருக்கும் என்று நான் அஞ்சவில்லை என்றால் நான் இந்த பேரித்தம்பளத்தை சாப்பிட்டிருப்பேன், நான் இந்த பேரித்தம்பளத்தை உண்டிருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களாம். அப்போ நான் இந்த பேரித்தம்பளம் சதக்காவை சேர்ந்ததாக இருக்கும் என்று நான் பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன். அதனால பேணுதலின் காரணமாக நான் இந்த பேரித்தம்பளத்தை நான் சாப்பிடாமல் இருக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்களாம். இரண்டாவது ஹதீஸ் என்பது நன்மையும் தீமையும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், நன்மை என்பது ஒரு அழகிய குணமாக இருக்கும். மனிதர்கிட்ட இருக்கக்கூடிய அழகிய குணத்துல நன்மை ஒரு குணம், அது ஒரு நல்ல குணம். அதுவே தீமை என்பது உன் உள்ளத்தை உறுத்தக்கூடியது, உன் உள்ளத்தை தடுமாறச் செய்யக்கூடியதாக இருக்கும், அதுதான் தீமை. இன்னும் மக்கள் அந்த தீமையை பார்த்து விடுவதை நீ வெறுக்கக்கூடியவனாகவும் இருக்கிறாய். இப்போ உன்னிடத்துல ஒரு தீமை நடக்குதுன்னு சொன்னா அந்த தீமை யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, நான் கேவலப்பட்டுறக்கூடாது என்ற ஒரு பயம், என்ற ஒரு எண்ணம், அதை நீ வெறுக்கக்கூடியவனாக இருப்பாய், அதுதான் தீமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நன்மையும் தீமையும் என்பதற்கு உதாரணத்தோடு இப்படி விளக்கி தந்தார்கள் இந்த ஹதீஸில். மூன்றாவது ஹதீஸ் என்பது வாபிசா ரதியல்லாஹு அன்ஹுவின் கேள்வி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். ஒருமுறை வாபிசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வராங்க. இப்ப அவங்க சொல்றாங்க, நான் வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஒரு விஷயத்தை கேட்கறதுக்காக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறேன். ஆனா அந்த விஷயத்தை கேட்பதற்கு முன்னதாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நன்மை என்பது என்ன, நன்மை என்றால் எது என்பதை கேட்பதற்காக தான் நீங்க வந்திருக்கிறீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து கேட்டாங்க. இப்ப நான் சொன்னேன், ஆமாம் யா ரசூலல்லாஹ், நன்மை எது தீமை எது என்பதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்வதற்காக தான் உங்களிடத்துல நான் வந்தேன். ஆனா நீங்களே சொல்லிட்டீங்க யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்களாம், நன்மை எது தீமை எது என்றால் உன் உள்ளத்தில், அதாவது உன்னுடைய உள்ளத்திலேயே நீ தீர்ப்பை கேட்டுக்கொள், நன்மை எதுவென்று தீமை எதுவென்று உன் மனதிற்கு நல்லபடி நல்ல தெரியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்களா, உன் மனதும் உன்னுடைய உள்ளமும் எதை பற்றி நிம்மதி அடைந்து விடுகின்றதோ, எதை கொண்டு நிம்மதி அடைந்து விடுகின்றதோ அந்த செயலெல்லாம் நன்மையான செயல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. ஒரு காரியம் இருக்கு, அந்த காரியத்தை செய்வதன் மூலமாக உன்னுடைய மனசு நிம்மதி பெறுது, அந்த காரியத்தை செய்வதன் மூலமாக உன்னுடைய உள்ளம் நிம்மதி பெற்று நீ ஒரு சலாமத்தை அடைந்து கொள்கிறாய், சாந்தி அடைந்து கொள்கிறாய் என்று சொன்னால் அது நன்மையான காரியம். அதுவே உன்னுடைய மனது எதை உறுத்துகிறதோ, எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுது உன்னுடைய மனம் உறுத்துகிறதோ, உன்னுடைய மனம் நெகிழக்கூடிய ஒரு காரியத்தை நீ செய்கின்றாய் என்று சொன்னால் அதுதான் பாவமான செயல், அதுதான் தீமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, இதை மக்கள் அதனை சரியென உமக்கு தீர்ப்பு வழங்கினாலும் அதுவே சரி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த வாபிசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கேட்க வந்த அந்த கேள்விக்கு பதில் கொடுத்தார்கள் என்ற இந்த செய்தி தான் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் இந்த பாட சுருக்கம். இந்த மூன்று ஹதீஸை பற்றி தான் இந்த பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். இந்த மூன்று ஹதீஸுகளுக்கான தர்ஜுமாக்களையும் நம்ம பின்னாடி பார்ப்போம். அந்த மூன்று ஹதீஸுகளுக்கான கருத்து சுருக்கத்தை நம்ம பார்த்தாச்சு. இதனுடைய தர்ஜுமாக்கள், இதனுடைய கூடுதல் விளக்கங்களை எல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 589வது ஹதீஸ் இன்னும் இரண்டாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 589வது ஹதீஸாக இது அமைகின்றது. இன்னும் இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது இரண்டாவது ஹதீஸாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு தெரிவித்து தராங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, சையதுனா அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. அவங்க சொல்றாங்க, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஜத தம்ரத்தன் ஃபித் தரீகி, வழியிலே ஒரு பேரித்தம்பழத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஒரு வழியாக நடந்து செல்லும் பொழுது ஒரு பேரித்தம்பழம் அவங்க கண்ணில் படுது. அந்த பேரித்தம்பழத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அப்போ பெற்றுக்கொண்டவுடன் ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லௌலா அன்னி அகாஃபு அன் தகூன மின ஸதகதி, லௌலா அன்னி அகாஃபு, நிச்சயமாக நான் பயப்படக்கூடியவனாக ஆகவில்லை என்றால், அன் தகூன மின ஸதகதி, இந்த பேரித்தம்பழம் சதக்காவிலிருந்தும் தர்மத்திலிருந்தும் உள்ளதாக ஆகுவதை நான் பயப்படக்கூடியவனாக ஆகவில்லை என்றால், லஅக்கல்துஹா, திட்டமாக அந்த பேரித்தம்பழத்தை நான் சாப்பிட்டு இருப்பேன், நான் பருகி இருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை இங்க நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ ஒரு சதக்காவாக நிர்ணயிக்கப்பட்ட ஒரு பேரித்தம்பழம், அந்த பேரித்தம்பழத்தை சாப்பிடுவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களுக்கே அது கூடாததாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய அஹ்லு பைத், அவருடைய சந்ததிகள், இவர்களுக்கெல்லாம் ஒரு பொருளை நம்ம கொடுக்குறோன்னு சொன்னா ஹதியாவா வழங்கணும், சதக்காவாக வழங்கக்கூடாது. அப்ப சதக்காவை சாப்பிடுவது ஹராம், சதக்காவை அவர்கள் எடுத்துக்கொள்வது ஹராம். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதக்காவின் மூலமாக இருக்கக்கூடிய பெருத்தம்பழமாக இது இருக்கலாம், அதனால இந்த பேரித்தம்பழத்தை சாப்பிடுவதை நான் பயந்தவனாக இருக்கிறேன், எனக்கு மட்டும் இந்த பயம் இல்லைன்னு சொன்னா நான் இதை சாப்பிட்டு இருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா என்ன, என்னுடைய உள்ளத்தில் இந்த பேரித்தம்பழத்தை சாப்பிடக்கூடாது என்ற பயம் என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்றது, அதனால் நான் இதை சாப்பிடாம விடுறேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது.
அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சதக்காவாக இருக்கக்கூடிய ஒரு பேரித்தம்பளத்தை அவர்கள் பெற்றுக்கொண்ட பொழுதும் அவங்களுக்கு கீழே தான் கிடைச்சது. அந்த பேரித்தம்பளத்தை முடிஞ்சதுன்னா அவங்க சாப்பிட்டு இருக்கலாம் தான், சதக்காவான பேரித்தம்பளமா இருக்கலாம் தான், அது இல்லாம இருக்கலாம் தானே. ஒரு நல்லெண்ணெய் வச்சு இது கீழே கிடக்க பேரிச்ச பழம் தான், யாரோ தேவையெல்லாம் போட்டு போயிருப்பாங்க, இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டு இருக்கலாம். ஆனால் சாப்பிடாததன் காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேணுதலை இதன் மூலமாக நாம் விளங்குகிறோம். அப்ப இந்த பாடம் என்பது பேணுதலை குறித்து பேசக்கூடிய பாடமாக இருக்கின்றது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேணுதலை ஒப்பிட்டு இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 590வது ஹதீஸ், இன்னும் மூன்றாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅனின் நவ்வாஸ் இப்னி சம்ஆன ரலியல்லாஹு அன்ஹு, சம்ஆன் என்பவருடைய மகனான நவ்வாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இங்கு ஷரஹான தலீலுல் ஃபாலிஹின் என்ற ஷரஹ்ல இந்த நவ்வாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றி சில தகவல்களை கொடுக்குறாங்க. இது என்ன தகவல்னு சொன்னா, நவாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய பெயர் மற்றும் வரலாறு பல வழிகளில் கூறப்பட்டிருக்கின்றது. இப்ப நிறைய வழியில சொல்லப்பட்டிருக்கு. அதுல பிரபலியமான வழி என்னன்னா, இவர்கள் ஒரு அன்சாரி சஹாபியாக இருக்கிறார்கள். அன்சாரி சஹாபாக்கள், முஹாஜிர் சஹாபாக்கள் என்று இரண்டு விதம் இருக்குதா இல்லையா? அந்த இரண்டு விதத்துல இவர்கள் அன்சாரி கோத்திரத்தை சார்ந்த அந்த குடும்பத்தை சார்ந்த சஹாபியாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. இல்ல அல்லது இன்னொரு விளக்கத்தை சொல்லும் பொழுது, ஒரு அமைச்சர் கூட்டாண்மையில் இருக்கக்கூடிய ஒரு ஹலீஃபு, அதாவது ஹலீஃபுன்னு சொன்னா ஒரு அமைச்சர், அந்த அமைச்சராக அவர் இருந்தவராக அவர் இருக்கிறார் என்ற ஒரு விளக்கத்தையும் நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாகவே இவர்கள் தன்னுடைய, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அவர்களுடைய காலத்தில் இவரது குடும்பமும் பெரும்பாலும் தொடர்பில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இவருடைய குடும்பத்திற்கும் ரொம்ப நெருக்கம். அப்படி நெருக்கமுடையவர்களாக இந்த நவ்வாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. அப்ப ஆக மொத்தம் இவருடைய வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து 17 ஹதீசுகளை இவர்கள் கற்றுக்கொண்டார்கள். மொத்தம் 17 ஹதீஸை கற்றுக்கொண்டாங்க. அதுல 3 ஹதீஸு முஸ்லீம் ஷரீஃபில், அந்த முஸ்லீம் தொகுப்பில் இருக்கக்கூடிய ஹதீஸாக இந்த 3 ஹதீஸ் அமைகின்றது என்ற ஒரு விளக்கத்தையும் சொல்லித்தராங்க. இப்போ ஒரு அருமையான ஒரு சஹாபி இந்த நவாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் ரலியல்லாஹு அன்ஹு பாருங்க. கால அவங்க சொன்னாங்க, அவர்கள் சொன்னார்கள், அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொட்டும் அந்த நவாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அல் பிர்ரு நன்மை என்பதாகிறது ஹுஸ்னுல் குல்கி, அது ஒரு அழகிய குணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நன்மையான காரியம் சொன்னா அது ஒரு நல்ல குணம், அது ஒரு நன்மைக்கான குணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். வல் இஸ்மு, இன்னும் பாவம் என்பது மா ஹாக ஃபீ நஃப்ஸிக, உன்னுடைய நஃப்ஸில், உன்னுடைய உள்ளத்தில் உறுத்தும் ஒன்றாக இருக்கும், உன்னுடைய உள்ளத்தில் தடுமாறும் ஒன்றாக, தடுமாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதை நமக்கு சொல்லித் தராங்க. இப்ப இந்த ஹாக்கவுடைய அர்த்தம் தரத்தத ஃபீ என்று சொல்றாங்க. அப்ப தரத்ததுனா தரத்துதுனா பொதுவாக பார்க்கும் பொழுது ஒரு நெருடல் ஏற்படுறது, ஒரு பதட்டம் ஏற்படுறது, இல்ல ஒரு சஞ்சலம் ஏற்படுது, இது போல அர்த்தத்தை கொடுக்கலாம் தரத்தது. அப்போ மனசுல ஒரு உறுத்தல் ஏற்படும். உன்னுடைய உள்ளத்தில் ஒரு பாவம் செஞ்சேன்னு சொன்னா அது உன்னுடைய உள்ளத்தில் உறுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த உறுத்தக்கூடியதுதான் ஒரு பாவம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. இன்னும் கரிஹித்த, இன்னும் நீ வெறுக்கின்றாய், ஐயத்தலிஅ அலைஹின் நாசு, மக்களாகிறவர்கள் அந்த பாவத்தின் மீது அறிந்து கொள்வதை, அந்த பாவத்தின் மீது அறிந்து கொள்வதை நீ வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறாய். அப்போ அத்வலா எத்தலி, அதாவது என்ன சொல்ல வர, இத்திலா என்ற அர்த்தம் என்னன்னு சொல்லணும்னா பொதுவாக பகிரங்கமாக அறிந்து கொள்வது, ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வது, பரவச் செய்வது, இப்படிப்பட்ட அர்த்தத்தை கொடுக்கும். அப்ப மக்கள் அந்த நீ செய்த அந்த பாவத்தை மக்களுக்கு தெரிஞ்சு அவர்கள் பேசுவதையும் நீ வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸனை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதனை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. பாருங்க, ஹாக்க ஹாக்க என்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க இல்லையா, அதற்கான அர்த்தமும் அதை எப்படி வாசிக்கணும்னு சொல்றாங்க பாருங்க. பில் ஹாஇல் முஹ்மலதி வல் காஃபி, புள்ளி வைக்கப்படாத ஹாவை கொண்டு வாசிக்க வேண்டும், வல் காஃபி இன்னும் காஃபை கொண்டு வாசிக்க வேண்டும், ஹாக்க என்பதாக என்று சொல்லி தராங்க. ஐ அதாவது தரத்தத ஃபீஹி, அதிலே தரத்துது ஏற்படும், அதாவது தரத்துது அதாவது நெருடல், ஒரு பதட்டம், ஒரு சஞ்சலம் ஏற்படும். அத்தகைய அர்த்தத்திற்கு ஹாக்க என்பது வரக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாவமான காரியம் என்ன, நன்மையான காரியம் என்ன என்பதை சொல்லித்தராங்க. நன்மையான காரியம் அது நல்ல ஒரு அழகிய குணமாக இருக்கும். பாவமான காரியம் உன்னுடைய உள்ளத்தில் உறுத்தக்கூடியதாக இருக்கும், மக்கள் அதை தெரிந்து கொள்வதை நீ வெறுக்கக்கூடியவனாக இருப்பாய். அத்தகைய ஒரு பாவமான காரியம். அப்போ பாவமான காரியம் ஏற்பட்டுச்சு அவனால் நிம்மதியா இருக்க முடியாது. மக்கள்லாம் தெரிஞ்சுச்சுன்னா அவனுக்கு கேவலமா இருக்கும், அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம சேர்ந்த பாவம் அப்படி பகிரங்கமாயிடுச்சே அப்படின்னு அவன் வருத்தப்படக்கூடியவனாக இருப்பான். இன்னும் அவன் பாவம் செஞ்சதன் காரணமா அவனுடைய உள்ளமும் அவனுக்கு உறுத்தக்கூடியதாக இருக்கும். அப்ப இத்தகைய நிலை வரக்கூடாது என்று சொன்னால் நீ பாவத்தை விட்டு எல்லாம் தவிர்ந்து நீ பேணிக்கையோடு வாழ்ந்து விடு, இந்த உலகத்தில் வரையத்தோடு நீ வாழ்ந்து விடு என்ற ஒரு செய்தி இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருது. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்ப அடுத்தபடியாக 591வது ஹதீஸ், இன்னும் நான்காவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் வாபிஸ இப்னி மஅபதின் ரதியல்லாஹு அன்ஹு, மஅபத் என்பவருடைய மகனான வாபிஸா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. இந்த வாபிஸா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பற்றி சில செய்தியை சொல்லித்தராங்க. இந்த வாபிஸா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு இப்னு மஅபத் என்றும் சொல்லுவார்களாம், இப்னு மாலிக் என்றும் சொல்லுவார்களாம், இப்னு அபீதுல் அசதி என்பதாகவும் சொல்வார்களாம். இப்படிப்பட்ட பெயர்கள் எல்லாம் இவர்களுக்கு கூறப்படக்கூடியதாக இருக்கும். இப்படி இவர்கள் பெயர்களில் இவ்வளவு வேறுபாடுகள் இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. இப்ப இவர்களுக்கு பின்னால் ஒரு இரண்டு தம்பியர்கள் இருந்தார்களாம். ஒரு பேர் சாலிம், இன்னொரு பேர் அம்ரு என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு சகோதரர்களும் அவர்களுக்கு இருந்தது, சிறிய சகோதரரும், சரிங்களா என்பதை சொல்லித்தராங்க. இவருடைய வரலாறை பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாகவே 10 பேர் கொண்ட தன்னுடைய குடும்பத்தார்களுடன் மதீனாவிற்கு வருகை தந்தவர்களாக இருக்கிறார்கள் என்ற செய்தியினை நமக்கு சொல்லித்தராங்க. வந்து பிறகு இஸ்லாமை அவர்கள் தழுவினார்கள். இஸ்லாத்தை தழுவி மற்றும் தன்னுடைய சொந்த ஊரான தன் ஊருக்கு அவர்கள் திரும்பினார்கள் என்பதை சொல்லித்தராங்க. இன்னும் சொல்லும் பொழுது ஜசீரா, ரக்கா, இன்னும் திமிஷ்க் என்று சொல்லப்படக்கூடிய இடங்களில் அவர்கள் வசித்தவர்களாகவும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட 3 இடத்துல அவங்க வசித்தார்கள். பின்பு இறுதியாக அவருடைய வஃபாத் எப்படி ஆகிறது சொன்னா, அந்த ரக்காவில் இருக்கக்கூடிய ஜும்மா மஸ்ஜித் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதினுடைய அடக்கஸ்தலத்தில் அவர்கள் தஃபன் செய்யப்பட்டார்கள். அவர்கள் அங்குதான் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்ற செய்தியினை நமக்கு அருமையாக ஷரஹில் சொல்லி தராங்க. அப்ப அந்த வாபிஸா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது. கால, அவர்கள் சொன்னார்கள், அதைத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் வந்தேன். ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள், ஜிஅத தஸ்அலு அனில் பிர்ரி, நன்மையை குறித்து கேட்பதற்காக தானே நீர் வந்தீர்கள் என்று என்னை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. என்னை பார்த்த உடனே நன்மை என்ன, நன்மையை குறித்து கேட்பதற்காக தான் நீங்க என்ன இடத்துல வந்திருக்கீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்ட உடனே குல்து, நான் சொன்னேன், நஅம், ஆமாம் யா ரசூலல்லாஹ், நன்மையை குறித்து கேட்பதற்காக தான் நான் உங்களிடத்துல வந்திருக்கிறேன் என்று சொன்ன உடனே ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இஸ்தஃப்தி கல்பக, உன்னுடைய கல்பிடத்தில், உன்னுடைய உள்ளத்திடத்திலேயே நீ தீர்ப்பு வழங்கிக்கொள், தீர்ப்பை தேடிக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள். இப்போ நன்மை எது என்பதை உன்னுடைய கல்பிலே நீ கேட்டுப்பாருப்பா, உன்னுடைய உள்ளத்திலேயே நீ கேட்டுப்பார் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல் பிர்ரு, நன்மை என்பதாகிறது, மதும அன்னத் இலைஹின் நஃப்சு, உன்னுடைய நஃப்சு எந்த ஒன்றின் பக்கம் நிம்மதி பெறுமோ அந்த ஒன்றுதான் நன்மை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ ஒரு காரியம் நீ செய்கிறாய், அந்த காரியத்தை செய்வதன் மூலமாக உன்னுடைய உள்ளம் உன்னுடைய நஃப்ஸு அது நிம்மதி பெறும், ரொம்ப சந்தோஷம் பெறும், அது சாந்தி அடையும். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியை பெற்றுவிட்டதாக ஆகுமோ, எந்த காரியத்தின் பக்கம் அப்படி ஆகுமோ அந்த காரியம் தான் நன்மையான காரியம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வத்தும அன்ன இலைஹில் கல்பு, இன்னும் உன்னுடைய உள்ளமும், அப்போ உன்னுடைய மனதும் அதன் பக்கம் இத்மீனானாகும், நிம்மதி பெறும். உன்னுடைய கல்பும் உன்னுடைய உள்ளமும் அதன் மீது நிம்மதி பெறுமே, அத்தகைய ஒரு காரியம்தான் நன்மை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். இன்னும் வல் இஸ்மு, இன்னும் இஸ்மு என்பது பாவம் என்பதாகிறது. மா ஹாக ஃபின் நஃப்ஸி, உன்னுடைய உள்ளத்தில் உறுத்தலை உண்டாக்கக்கூடிய. அப்போ அந்த ஹாக்கா மேல உள்ள அர்த்தம் தான், தரத்தத ஃபீ என்ற அர்த்தம் கொடுக்கலாம் நம்ம. அப்போ உன்னுடைய உள்ளத்தில் ஒரு நெருடலை உண்டாக்கக்கூடிய ஒன்றாக அந்த பாவம் என்பது இருக்கும். அப்போ உன்னுடைய உள்ளத்துல எந்த காரியம் செய்வதன் மூலமாக ஒரு நெருடல் ஏற்படுதோ அதுதான் பாவம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வதரத்தத ஃபிஸ் சத்ரி, இன்னும் உன்னுடைய நெஞ்சத்தில் தரத்துதை உண்டாக்கும், உன்னுடைய நெஞ்சத்தில் அது பதட்டத்தை உண்டாக்கும், அது ஒரு நெருடலை உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்கும், அதுதான் பாவம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வயின் அஃப்தா கன்னாசு, மக்கள் உன்னிடத்தில் தீர்ப்பு வழங்கினாலும், வஅஃப்தௌக உன்னிடத்தில் தீர்ப்பு வழங்கினாலும். அப்போ இங்க ஒரு விஷயத்தை விளங்கணும். வஃப்தா கன்னாசு போட்டு திரும்ப அஃப்தௌக்கன்னு போட்டிருக்கிறாங்க. அப்போ இது உறுதிப்படுத்தும் விதமாக மக்களிடத்தில் தீர்ப்பு வழங்கினாலும் வஅஃப்தௌக மக்களிடத்தில் தீர்ப்பு வழங்கினாலும் அதாப சரி அப்படின்னு சொல்றாங்க. உங்க ஷரஹ்ல தலீலுல் ஃபாலிஹின் என்ற ஷரஹ்ல நமக்கு அருமையாக ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. வ இல்லம் அஃப்தகன்னாசு என்ற ஒரு வார்த்தை இந்த இடத்துல தக்தீரில் இருக்குமா, முகத்தரில் இருக்கும். அப்போ மறைந்ததாக இருக்கும். எப்படி மக்கள் உன்னிடத்துல தீர்ப்பு வழங்காவிட்டாலும், உன்னிடத்துல தீர்ப்பு கேட்டாலும் சரி, தீர்ப்பு கேட்காவிட்டாலும் சரி, இதுவே சரி என்ற ஒரு அர்த்தம் இதுக்கு நம்ம கொடுத்துக் கொள்ளலாம். அப்ப இதற்கு உறுதிப்படுத்தும் விதமாக தான் வஃப்தவுக்கு என்ற திரும்பவும் நமக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க. இப்ப நம்ம இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா தமிழ்ல சொல்லுவோமா இல்லையா, ஒரு விஷயத்தை சொல்றோம், ஒரு விஷயத்தை ஒருத்தனை சொல்லி இந்த பாதை வழியாக போனா இப்படி வரும்பா, இப்படி ஒரு ரூட் வரும், இந்த பாதை வழியாக போனா இப்படி ஒரு ரூட் வரும்பா, இந்த ரெண்டு வழியா போனாலும் நீ இந்த ஊர் அடைஞ்சு கொள்ளலாம், இது யாரு சொன்னாலும் சரி சொல்லாக்காட்டியும் சரி இதான் சரி அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தை கடைசியா சொல்லுவோம். இப்ப இதை யாரு சொன்னாலும் சரி, இதை எவன்ட்ட வேணா கேட்டு பாத்துக்குவா அப்படின்னு என்ன அர்த்தம்? இது யார்கிட்ட வேணா கேட்டு பாத்துக்கோ, யாரு வேணா தீர்ப்பு சொல்லட்டும், யாரு தீர்ப்பு சொன்னாலும் இந்த ஊருக்கு போனா இந்த ரெண்டு வழிதான் இருக்கு, இந்த ரெண்டு வழியின் மூலமாக தான் நீ இந்த ஊரை போய் அடைந்து கொள்ள முடியும். இது மத்தவங்க தப்புன்னு சொன்னாலும் சரி சரின்னு சொன்னாலும் சரி இதுதான் சரி என்று நம்ம சொல்லுவோமா இல்லையா? ஒரு உறுதிப்படுத்தும் விதமாக கேட்டு பாருப்பா, யாரு சொன்னாலும் சொல்லாக்காட்டி நீ நல்லவன் எனக்கு தெரியும் சொல்லுவோமா இல்லையா? யாரு சொல்றாங்களோ சொல்லலையோ நீ நல்லவன் ஊரு சொல்லுதோ யாரு சொல்லலையோ நீ நல்லவன் எனக்கு தெரியும், இந்த ஊரு நீ கெட்டவன் சொல்லுதோ நல்லவன் சொல்லுதோ நீ கெட்டவன் எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஒரு உதாரணத்துக்கு தமிழ்ல சொல்லுவோமா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான் வை நஃப்தா கன்னாஸ் அஃப்தௌக் என்ற ஒரு வார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட ஒரு பயன்பாட்டை சொல்லித் தராங்க. உன்னுடைய மனது நிம்மதி பெறும் விஷயம்தான் நன்மை, உன்னுடைய மனம் எதன் மீது தடுமாற்றம் அடைகின்றதோ அது தீமை. இது யார் உனக்கு தீர்ப்பு சொன்ன, இது யார்கிட்ட போய் நீ கேட்டாலும் சரி, யார் உனக்கு தீர்ப்பு சொன்னாலும் இதுதான் சரியான கருத்து என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த வாபிசார் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் சொன்னார்கள் என்ற செய்தியினை இங்கு நமக்கு அருமையாக சொல்லித் தராங்க. பாருங்க, ஹதீஸுன் ஹசன், ஹசன், இந்த ஹதீஸானது ஹசனான ஹதீஸாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. ரவாஹு அஹமது வத்தாரிமியு. இந்த ஹதீஸினை அஹமது இமாம் அஹமது ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் இன்னும் தாரிமி ரதியுல்லாஹு அன்ஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களும் இந்த ஹதீஸை அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. ஃபீ முஸ்னதைஹிமா, அந்த புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருவருடைய சனதுகளில் இந்த தாரமி இமாம் அவர்களும் அஹமது இமாம் அவர்களும் இந்த ஹதீஸை அறிவித்தார்கள் என்ற செய்தியினை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுதான் 591வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயத்தை மேல சொல்லப்பட்ட மாதிரி ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லி தந்தாங்க. உன் மனசு நிம்மதி பெற்றுச்சுன்னா அது நன்மை, உன் மனசு உறுத்தலை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அது தீமை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த கருத்தினுடைய காரணம் என்ன? உன்னுடைய தீமை என்பது, நீ செய்யக்கூடிய தீமை என்பது அது உன்னுடைய மனதை உறுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரு சந்தேகத்திற்கு இடமான ஒரு காரியம், ஒரு விஷயம் ஹலாலா ஹராமான்னு தெரியல, ஆனா நீ அதை செஞ்சிட்டேன்னு சொன்னா உன் மனசுல உறுத்தல் ஏற்படும். ஐயோ இது ஹலாலான்னு தெரியல, இது ஹராமான்னு தெரியல, இது ஒரு ஹராமான காரியமாக இருந்தா நம்ம என்ன செய்யறது, அல்லாஹ்விட்ட பதில் சொல்லணுமே அப்படி நீ அதை நினைத்து நீ உருகக்கூடியவராக இருப்பாய். அது உன்னுடைய மனதில் ஒரு நெருடலை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அத்தகைய சந்தேகத்திற்கு இடமான காரியத்தை விட்டு நீ விலகிவிடு. இந்த உலகத்தில் எதுவெல்லாம் இப்படி சந்தேகத்திற்கு இடமான காரியம் என்று தெரிகின்றதோ, இந்த உலகத்தில் எதன் பக்கம் உனக்கு ஒரு தெளிவில்லாத காரியமாக உனக்கு இது தெரிகின்றதோ, அந்த விஷயத்தை விட்டு பேணிக்கை என்ற ரீதியில் நீ விலகிக்கொள். நீ இந்த பேணிக்கை இல்லாமல் அதை நீ செய்தவனாக நீ ஆயித்தன்னு சொன்னா அது உன்னுடைய மனதில் உறுத்தக்கூடியதாக இருக்கும், உன்னுடைய மனதை நெருகக்கூடியதாக இருக்கும். அதனால் நீ அதனை விட்டு தவிர்ந்து விடு, நீ வராயத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்த்துக்கொள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித்தராங்க. இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, இப்போ இந்த பாடத்துல 589வது ஹதீஸ், 590வது ஹதீஸ், 591வது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸுகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் கூடுதல் செய்திகளையும் முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 592வது ஹதீஸை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.